யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு ஈஸியான ஒரு தக்காளி சாதம் செய்கிறது எப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், வெங்காயம் ஒரு மடங்குனா தக்காளி ரெண்டு மடங்கு எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? நீங்கள் பெருசாக அரி அரிஞ்சிக்குங்க. ஏன்னா இது நம்ம எண்ணெயில் வதக்கும் போது நல்லா வதங்கிடும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. உங்களுக்கு கொத்தமல்லி தழை எவ்வளோ சேர்த்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தக்காளி சாதம் தூக்கலாக இருக்குங்க. இவ்வளோதாங்க நம்மளோட ரெமிடி தக்காளி சாதத்துக்கு. இது வந்து அரை கிலோ அரிசிக்கு தேவையான அளவுங்க. நீங்கள் அரிசி வந்து பார்த்தீங்கன்னா பச்சை அரிசியில் செய்யலாம். வீட்டு நீங்கள் டெய்லியும் உபயோகப்படுத்துவீங்களா சமையல் அரிசி, சமையலுக்கு பண்ணுறது அரிசி, அந்த சாப்பாட்டு அரிசியும் நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வாங்க இப்போ செய்யலாம். இது ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. இதில் ஒரு தேக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கரை வச்சுட்டோங்களா? இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு ஒரு மூணு கரண்டி எண்ணெயாச்சும் வேணும். அடுத்தது நம்ம நெய் கொஞ்சம் ஒரு அரை கரண்டி நெய்யாச்சும் நம்ம வந்து கொஞ்சம் ஊற்றணும். கொஞ்சம் பார்த்திங்கன்னா நான் அரை அரை கரண்டி நான் முண்டு ஊற்றுறேன். அதால் இது இதில் ஃபுல்லாக ஒரு மூணு கரண்டி எண்ணெய் கண்டிப்பாக இருந்தால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகே, அவ்வளோதாங்க. அந்த எண்ணெய் ஊற்றணும் இல்லைங்களா, அதிலே ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு நெய்யுங்க. அரை கரண்டி நெய்யை ஊற்றிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பொருளை பார்த்திங்கன்னா கடுகு, ஜீரகம், சோம்பு கொஞ்சம் ஒரே சீராக சம அளவு இருந்தாலே போதுங்க. இவ்வளோதாங்க, வேறு எதுவும் தேவையில்லை. இதிலே உங்களுக்கு பட்டை போடனாலும் போட்டுக்கலாம், லவங்கம் போடலாம் போடலாம். அவங்கவுங்க சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் லவங்கம் மட்டும் போட்டுக்கலாம். ஆனால் பட்டை தேவையில்லை, லவங்கம் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். ஆனால் எனக்கு இந்த ஜீரகம் தாங்க அது ஃப்ளேவர். தக்காளி சாதத்துக்கு இதுவே போதும். இது பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டு நம்ம வதக்கிக்க வேண்டியதுதான். இன்னும் கடுகு பொரியலை, அவ்வளோதாங்க. கடுகு பொரிஞ்சோடனே நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு அந்த வெங்காயத்திலே கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கினா சீக்கிரம் வதங்கும். அவ்வளோதாங்க. வெங்காயம் கடுகு பொரிஞ்சிடுச்சு. அந்த வெங்காயத்தை ஃபுல்லாக நம்ம அதில் போட்டுருவோம். இது கொஞ்சம் பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் சீக்கிரமாக வதங்க வதங்கின மாதிரி இருக்கும். நீங்கள் அதுக்கு தேவையான உப்பு நீங்கள் முன்கூட்டியவே நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கும் போது வெங்காயம் வந்து சீக்கிரமாக நம்ம வந்து வதங்கும். அதுக்காக தாங்க முன்னாடியே அந்த நீங்கள் லாஸ்ட்டில் தண்ணியில் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு முறை நீங்கள் வாயில் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கரெக்டாக இருந்தால் கூட போட்டுங்க, இல்லைன்னா கம்மியாக இருந்தாலும் டேஸ்ட் பண்ணி பார்த்தா சரியாக இருக்கும்.
இவ்வளோதாங்க. இது வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இவ்வளோதாங்க, வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் நீங்கள் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இது அதில் போட்டுருங்க. இது கொஞ்சம் பசுறு வாசம் லைட்டாக போனால் போதுங்க. ஒன்று தக்காளி போட்டுடலாம். இந்த கொஞ்சம் தான் லைட்டாக அந்த வாசனை, ஏன்னா ஃபுல்லாக இஞ்சி பூண்டு வாசனாலே அதோடய ஃப்ளேவர் வந்து நமக்கு வந்து இதுவாக கம்மியாயிடும். நீங்கள் அப்படியே நீங்கள் தக்காளி அதில் போட்டுக்கலாம். தக்காளி போட்டு இதில் அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் மஞ்சள் சேர்த்து, ஏன்னா இதில் மிளகாத்தூள் போடல, பச்சை மிளகா தான் நமக்கு காரம், இஞ்சி பூண்டு தான் நமக்கு காரம். இந்த மஞ்சத்தூள் வந்து எதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம போடணும் தான் தக்காளி சாதத்துக்கு கம்பல்சரியாக. ஆனால் இந்த தக்காளி கூட போடும்போது தக்காளி சீக்கிரமாக வதங்கும், அதுக்காக தாங்க இந்த மஞ்சத்தூள். இங்கே பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் ஒன்றா வதங்கிடுச்சிங்களா? அவ்வளோதாங்க. இதில் நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து அரிசியை போட்டுக்கலாம். எல்லா அரிசியை போட்டு ஒரு சொயட்டி சொயட்டி விட்டோம்னாலே போதுங்க. ஏன்னா அந்த எண்ணெய் வந்து அரிசியில் படும்போது கொஞ்சம் சாதம் குழையாமல் இருக்கும், அதுக்காக தான். இங்கே பாருங்கள், அரிசியை போட்டு ஒரு சொயட்டி சொயட்டிட்டேன். அதில் நீங்கள் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி நீங்கள் அதிலே போட்டு விட்ருங்க. போட்டு திரும்ப ஒரு ஒரு கரண்டியில் ஒரு துழவிட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் தண்ணி அரை கிலோ அரிசி நம்மனா அரை கிலோ அரிசிக்கு ஒரு ஆழாக்குக்கு ஒன்றரை ஒன்றரை கிளாஸு அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம ஊற வச்சுட்டு ஊற வைக்கணும்னா ஒரு ஆழாக்குக்கு ஒரு ரெண்டு ஆழாக்கு தண்ணி ஊற்றலாம். ஊற வச்சதால் நம்ம ஒன்றரை அரை ஆழாக்கு நம்ம கம்மி பண்ணி ஊற்றுனோம்னா கரெக்டாக இருக்குங்க தண்ணி. இந்த தண்ணி பதம் தாங்க நம்ம குழையாமல் இருக்கிறதுக்கு அதுதான் முக்கியம். நல்லா கவனிச்சுக்குங்க. நம்ம பச்சரிசியாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றே கால் ஊற்றினாலே போதும். ஊற வச்ச அரிசியாக இருந்தால். சப்போஸ் ஊற வைக்கிறேன்னா ஒன்றரை வச்சா போதும். புழுங்கல் அரிசிக்கு ஒன்றுக்கு ரெண்டு, சப்போஸ் ஊற வச்சா ஒன்றரை போதுங்க. இது பொன்னி அரிசி தாங்க. அதுக்கு கரெக்டாக நான் ஒன்றரை வைக்கிறேன், அதே கரெக்டாக வரும் பாருங்கள். அவ்வளோதாங்க. ஒரு ஸ்வைட் ஸ்வைட் நீங்கள் தண்ணி தேவையான அளவுக்கு அந்த ஒரு அழகுக்கு ஒன்றரை அழாக்கு தண்ணி நான் ஊற்றி ரெடி பண்ணிடுறேன். இவ்வளோதாங்க, தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டேன். அதாவது திரும்பியும் சொல்கிறேன், நீங்கள் தண்ணியை வந்து கரெக்டாக வைங்க. ஊற வச்ச அரிசிக்கும் ஊற வைக்காத அரிசிக்கும் ஒரு அரை அரை அழாக்கு கம்மி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நாட்டு தக்காளியாக இருந்தால் அந்த புளிப்பு சுவை இருக்கும், அப்படியே பக்குவமாக சூப்பராக ரெடி ஆகிடும் தக்காளி சாதம். ஆனால் நாட்டு தக்காளி சப்போஸ் இல்லாமல் நம்ம ஹைப்ரிட் தக்காளி தான் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் அரை எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து அதை கொஞ்சம் ஊற்றி கலந்துக்கு கொஞ்சம், அப்போ இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இதாங்க இந்த அளவுக்கு போதும். அரை எலுமிச்சைப்பழம் இந்த அளவுக்கு தான் நான் புழிஞ்சு விட்ருக்கேன். இவ்வளோதாங்க. ஒரு கிளறி விட்டுட்டு நம்ம அப்படியே விசில் போடணும். ரெண்டே விசில் போதுங்க. ரெண்டு விசில் கரெக்டாக இருந்தால் அதே போதும், சரியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதை குக்கரை மூடிட்டு வெயிட் போட்டுருங்க. கரெக்டாக ரெண்டு விசில் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். இந்த விசில் ரெண்டு விசில் சொன்னோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸாச்சும் நீங்கள் வந்து வெயிட்டிங்கில் வைங்க. ஏன்னா அப்போ தான் தம் கட்டின மாதிரி கொஞ்சம் சாதம் மலர்ந்துருக்கும். விசில் வந்தோடனே நீங்கள் எடுக்காதீங்க. ஏன்னா விசில் அது சத்தம் அடங்கினாலும் நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை டென் மினிட்ஸ் கூட அதாங்க அந்த தம் கட்டினோன்னே ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் விட்டுருந்தாலே சூப்பராக இருக்கும் சாதம். அவ்வளோதாங்க சாதம், தக்காளி சாதம் ரெடி. லைட்டாக நீங்கள் ஒரு கிளறு கிளறிக்கலாம். நீங்கள் கொத்தமல்லி தழை தாங்க இதுக்கு நல்லா ஒரு வாசம். அதேமாரி நாட்டு தக்காளி கிடைக்குதுங்களா பாருங்கள். கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் எலுமிச்சை பழத்தை சேர்த்துக்குங்க. தக்காளி சாதம் ரெடி. இதுக்கு வந்து அவிச்ச உருளைக்கிழங்கு வறுப்பா இல்லைங்களா, அது மேட்சிங்காக இருக்கும். அப்படி இல்லைன்னா பூ அப்பளம். ஓகே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சுவையான தக்காளி சாதம் ரெடி. நன்றி, வணக்கம்.